ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான ஒன் பாட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறாங்க. இது வந்து working womens, aged people, diabetic patient, bachelors, beginners, health issue இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிப்பாங்க. ஒரு நேரம் நீங்கள் இந்த ஹெல்த்தியான இந்த ரெசிபி எடுத்தீங்கன்னா மற்ற ரெண்டு நாள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமி நெய்வேத்தியத்துக்காக நான் பால் வந்து காய்ச்சறேங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பிக்க போகிறேன். அடுப்பு மட்டும் நம்ம எப்பயுமே டெய்லியுமே அந்த அடுப்பு மேலே வந்து ஒரு கோலம் போட்டு வைக்கணுங்க. இல்லையா நம்ம முடியாத அன்னைக்கு நம்ம வந்து வாரத்தில் 2 நாளாவது அந்த மாதிரி பண்ணி வைக்கணும். டெய்லி நம்ம நைட் வந்து அடுப்பை தொடச்சிட்டு ஒரு கோலம் போட்டு அது மேலே ஏதாவது ஒரு பொருளை வைக்கணுங்க. அதாவது உப்பு ஜாடி இல்லைன்னா ஊறுகாய் கண்டிப்பாக இருக்கும், உப்பும் இருக்கும், கல்லுப்பு. அதை ரெண்டையும் அடுப்பு மேலே வச்சுட்டு ஒரு சின்ன கோலமாவது போட்டுட்டு தான் போய் தூங்கணுங்களாமா. அப்படியே வந்து நம்ம தூங்கக்கூடாது. இது வந்து நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்துருப்போம். அடுப்பை வந்து க்ளீனாக சாணி போட்டு மெழுகிட்டு அதில் ஒரு கோலம் போட்டு தான் வந்து வைப்பாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து அவங்க வந்து மிச்சம் மீதம் ஆகிற ஃபுட்டை வந்து சூடு பண்ணுறதுக்காக அந்த அடுப்பு மேலே தணல்லையே வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த அடுப்பு மேலே இருக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக அந்த அடுப்பு வந்து நம்மளை ஒரு பெட்டகான்னு கூட சொல்லலாங்க. நம்ம ஆரோக்கியத்தினுடைய பெட்டகான்னு கூட. அதுக்கு வந்து ஒரு நன்றி கடன், அன்னபூரணிக்கு வந்து நம்ம நன்றி கடன் செலுத்துறதுக்காக தான் இப்போ வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்காக இப்போ பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தினை, சாமை, குதிரைவாலி, வரகு எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 2-3 தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கலாங்க. இந்த மாதிரி கழுவிட்டு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கஞ்சியாகவும் செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு கிச்சடியாக செஞ்சுருக்கிறேங்க. சின்ன வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, புதினா தழை எடுத்துருக்கிறேன். இதை கஞ்சியாக வேணுங்கிறவங்க தாராளமாக தண்ணி நிறையா விட்டு கஞ்சி ஃபார்மில் குடிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கிறேன். நெய் வேணுங்கிறவங்க நெய் விட்டுக்கலாங்க. இப்போ சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி சேர்த்திக்கலாங்க. இன்னும் காய்கறி வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். நிறைய காய்கறி போட்டு ஒன் பாட் ரெசிபி அப்படியே கஞ்சி மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து நான் காரம் எதுவுமே போட போகிறதில்ல. கொஞ்சமாக மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ண போகிறேங்க. இது வந்து மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறமா பெப்பர் தூள் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து அது நல்லா கொஞ்சம் கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ நான் எடுத்து வச்ச மில்லட்ஸ் எல்லாம் ஒன்றாவே வாஷ் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இப்போ இதுக்கு தேவையானது அளவெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து பொதுவாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கஞ்சி ஃபார்மில் சாப்பிட்றவங்க தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் வெறும் இந்த கோதுமை கஞ்சி அந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லா மில்லட்ஸும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி நீங்கள் கஞ்சியாவோ கிச்சடியாவோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ இது வந்து அப்படியே குக்கர் போட்டு மூடி ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க.
கஞ்சியாக வேணும்னா நம்ம 2 விசிலில் எடுத்துக்கலாம். நான் வந்து கிச்சடிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுக்கிறேன். 3 விசில் விட்டு எடுக்கிறேங்க. நல்லா 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா நெய் வேணுங்கிறவங்க கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிளறி இறக்கணும்னா அருமையான ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா எல்லா வித காய்கறியும் போட்ட ஒரு கிச்சடி, அதாவது மில்லட்ஸ் எல்லாமே ஒன்றா கலந்த கிச்சடி தயார். இதுக்கு நம்ம சைட் டிஷ் இல்லாமல் கூட சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சட்னி செஞ்சுருக்கேன். அந்த சட்னிக்கு தான் இதை கிச்சடி செஞ்சுருக்கேங்க. மெயினாக இப்போ வந்து அரிசி சாதம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒன் பாட் ரெசிபியை எடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு நல்லது. இதை வந்து இப்போ சர்வ் பண்ண போகிறேங்க. அதுக்காக நான் பிளேட்டில் வந்து எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். எந்த நெய் வேணுன்னா விட்டுக்கலாங்க. ஆயில் வேண்டாதவங்க கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை பட்டர் வேணுன்னா கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படியே நம்ம தண்ணியில் எல்லாமே போட்டு ஆயிலெல்லாம் சேர்த்தாதவங்க அப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு சட்னி நான் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். அருமையான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.